வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கின்ற விடயம் அமேசான் ஃபயர்ஸ்டிக். இது வந்து ஒரு ஸ்ட்ரீமிங் டிவைஸ். இப்போ உங்களோட டிவி வந்து ஸ்மார்ட் டிவி இல்லை அல்லது வந்து ஆண்ட்ராய்ட் வேர்ஷனில் இல்லை என்று சொன்னால், இது வந்து அமேசான் நிறுவனத்தால் வந்து விற்கப்படுகின்ற ஒரு ஸ்ட்ரீமிங் டிவைஸ். நீங்கள் வந்து நான் இதை ஓப்பன் பண்ண, இது ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு ஷிப் பண்ணியிருக்கின்றார்கள். இதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம் இருந்தால் இதில் வந்து உள்ளுக்குள்ள பாக்ஸ் இருக்கின்றது. இது வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கின்ற ஒரு ஸ்ட்ரீமிங் டிவைஸ். ஆனால் அமேசான் நிறுவனம் வந்து இதை கஸ்டமைஸ் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக எல்லா நாடுகள்லையும் வந்து இருக்கின்றது. இதிலே நான்கு மாடல்கள் இருக்கின்றது. ஒன்று ஃபயர்ஸ்டிக் லைட் அண்ட் இருக்கின்றது. இது ஃபயர்ஸ்டிக் ரெகுலர், ரெண்டுமே ஃபுல் ஹெச்டியில் வரக்கூடியது. அடுத்தது ஃபயர்ஸ்டிக் வந்து 4K, அதுக்கு அடுத்தது 4K maths, கடைசியாக கியூப் ஒன்று இருக்கின்றது. 4K maths தான் மிகவும் சிறப்பாக வேகமாக இருக்கும். 4K அல்லது FireTV stick வந்து ஃபுல் ஹெச்டியில் இது வந்து ஃபுல் ஹெச்டியில் வரும். இந்த லைட்டை விட இதில் என்ன விசேடம் என்று சொன்னால், உங்களோட டிவியில ரிமோட் கண்ட்ரோல் இல்லாட்டாலும் கூட இதன் ஊடாக வந்து உங்களோட டிவியின் சத்தத்தை கூட்டி குறைக்கிறது, சேனல் மாத்துறது போன்ற சத்தம் அந்த டிவியின் ரிமோட்டாகவும் இதை பாவிச்சு கொள்ளலாம். இந்த ஃபயர் ஸ்டிக்கை பாவிக்கின்ற பொழுது அந்த லைட்டில் இருக்காது, ரெகுலர் மாடல்களில் தான் இருக்கும். இது ஏறத்தாழ ஒரு $50 ப்ளஸ் டேக்ஸ் கனடாவில் விற்கப்படுகின்றது. இது நாங்கள் ஆண்ட்ராய்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்ஸ்கள் எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ணலாம். அதே மாதிரி தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ்களையும் இதில் இன்ஸ்டால் பண்ணி பார்க்கலாம். அப்போ பழைய டிவி வச்சிருக்கிறவர்களும் வந்து இதை வாங்கி இப்படி யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற பல விடயங்களை பார்ப்பதற்கு உதவியாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் அந்த பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்கின்றது என்பதை பார்ப்போம். பின்னால் தான் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் செய்யப்பட்டிருக்கின்றது. வழமையாக ஆண்ட்ராய்டு ஸ்ட்ரீம் பாக்ஸுகள் வந்து லோ குவாலிட்டியில் சைனால இருந்து வரக்கூடியதாக இருக்கும். இது அப்படி இல்லாமல் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கின்றது. ஓப்பன் பண்ணி நாங்கள் வந்து அதை வெளியில் எடுத்தோமா இருந்தால் இப்படி இன்னும் ஒரு பாக்ஸில் வைத்திருக்கின்றார்கள். அந்த பாக்ஸில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் அந்த Amazon Fire Stick main device. ஒரு சிறிய டிவைஸாக இருந்தாலும் ஆண்ட்ராய்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோட வந்து கொண்டிருக்கின்றது. இது வைஃபை ஊடாக இதை கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் பார்க்கலாம் அப்படி இருக்குன்று. இதுக்கு பின்னால் வந்து நீங்கள் USB கேபிளில் வந்து இதுக்கு பவர் கொடுக்க வேணும். அந்த கொடுக்குற அந்த அடாப்டர் இந்த ஸ்லாட் இருக்கின்றது. இது உங்களோட டிவிக்கு பின்னால் கொடுக்குற HDMI இருக்கின்றது, அதாவது மேல் அடாப்டராக இருக்கின்றது. இதுக்கு ஒரு கனெக்டர் வந்திருக்கும். அப்போ நீங்கள் முதலாக இதை வாங்குகின்ற பொழுது இந்த கனெக்டரை வந்து இதில் இருந்து ரிமூவ் பண்ணி இதை எங்களோட டிவியில் வந்து அதாவது செருவதற்கு கடினமாக இருந்தால் இதன் ஊடாக இதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணினா இப்படி ஜாயின் பண்ணிட்டு இது வந்து வளையும் உங்களுக்கு. இது டிவிக்கு பின்னால் கனெக்ட் பண்ணுறதுக்கு இலவாக இருக்கும். இதை இப்படி ஒன்றாக கனெக்ட் பண்ணி விடலாம். அதை விட இதில் ரிமோட் வந்திருக்கின்றது. மற்றது இந்த பவர் கொடுக்கறதுக்கான கேபிள் இருக்கின்றது. இது இந்த சைட்டில் அதாவது திறப்புமாக இருந்தால் அதை குறிப்பாக இதில் மேனுவலும் வந்திருக்கின்றது, இன்ஸ்ட்ரக்ஷன், இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்கள். அதை தவிர்த்து இதில் சைட்டாக ஓப்பன் பண்ணுவீர்களாக இருந்தால் இந்த ரிமோட்டுக்கு 2 பேட்டரி இருக்கின்றது. AAA battery வந்து ப்ளஸ் வந்து இந்த வயரை கனெக்ட் பண்ணி உங்களோட வால் பவர் ஜாக்கில் கனெக்ட் பண்ணுறதுக்கான பவர் அடாப்டர் வந்திருக்கின்றது. அப்போ இதை நாங்கள் ரிமூவ் பண்ணி, முன்பெல்லாம் பிளாஸ்டிக்கில் வரும், இப்பெல்லாம் பேப்பர்லேயே செய்து வந்து கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் வந்து கனெக்ட் பண்ண வேண்டும். இதை போலிலே கனெக்ட் பண்ண வேண்டும். இதை எடுத்து இந்த இதுக்கு பின்னால் வந்து நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணிட்டு இதை டிவிக்கு பின்னால் HDMIல பின்னாலே இல்லை சைட்டில் உங்களோட HDMI ஸ்லாட்டில் வந்து கனெக்ட் பண்ண வேணும். இவ்வளத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்பு அடுத்தது வந்து இந்த ரிமோட் இருக்கின்றது. ரிமோட்டில் வந்து நாங்கள் பேட்ரி, அதாவது ஒரு கவரில் வந்திருக்கின்றது. இன்ஸ்ட்ரக்ஷனில் முன்னுக்கு பிளாஸ்டிக் கவர் போட்டிருக்கின்றது. இந்த ஃபயர் ஸ்டிக்கில் இன்னும் ஒரு வசதி இருக்கின்றது. அலெக்சா நீங்கள் பாவிப்பீர்களாக இருந்தால் அது கூட உங்களோட குரலில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். ரிமோட்டை நீங்கள் பார்க்கலாம். இது ஹோம், இது menu setting, return, forward, rewind, volume control, மற்ற சில ஆப்பின் ஷார்ட்கட், எல்லா ஆப்பையும் ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்கின்றது. ஆனால் எல்லாம் ப்ரீமியம் லுக்கில் இருக்கின்றது. வழமையாக நாங்கள் வாங்குகின்ற ஸ்ட்ரீம் டிவைஸ்கள் வந்து ஒரு லோ குவாலிட்டியில் இருக்கும். இது குறைந்த பணத்தில், அதாவது இந்த பாக்ஸிங் வீக் அல்லது பிளாக் ஃப்ரைடே டைமில் வந்து மிக மலிவான விலையில் இதை விற்பார்கள். அப்பொழுது வாங்கி கொள்ளலாம். இப்போ ருக்கு டிவியை நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்றால் அதில் ஆண்ட்ராய்டு ஆப்ஸ்களை இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஃபயர் ஸ்டிக்கில் வந்து அதை இன்ஸ்டால் பண்ண முடியும். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், பார்க்க இருக்கின்ற விடயம் வந்து இதை டிவியில் கனெக்ட் பண்ணி அக்கௌண்ட்டை எப்படி செட் பண்ணி, அதற்கு முன்பாக இது அப்டேட் செய்யும், அப்டேட் இருந்தால் அதுக்கு பின்பு அக்கௌண்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி பிறகு எப்படி ஆப்ஸ்களை இன்ஸ்டால் பண்ணுவது போன்றவற்றை தொடர்ச்சியாக நாங்கள் இதிலே பார்ப்போம். இப்போ நாங்கள் இது நான் டிவிக்கு பதிலாக மொனிட்டர் பாவிக்கின்றேன். அந்த மொனிட்டரில் வந்து பின்னால் HDMI இருக்கின்றது போர்ட் வந்து அந்த போர்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணுவது எப்படி? இதில் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த போர்ட்டில் வந்து நீங்கள் இதை பின்னால் அதை டிவியை நிமித்தி நீங்கள் இலகுவாக, இல்லையெண்டா டிவியெல்லாம் இப்படி இதில் இப்படி ஒரு பெட்டியில் இருக்கும், இல்லை என்று சொன்னால் நீங்கள் இதை பின்னால் கனெக்ட் பண்ண வேணும். இது கொஞ்சம் மானிட்டர் என்றபடியாக உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதே அதுக்கு தான் அந்த கனெக்டர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள் அதை கனெக்ட் பண்ணுவதற்கு. ஓகே, இப்படி உள்ளுக்குள்ளே கனெக்ட் பண்ணிட்டு இது இந்த பவர் கேபிள் எடுத்துட்டு இந்த பவர் கேபிளை வந்து நீங்கள் வந்து இதுக்கு பின்னால் வந்து கொடுக்க வேணும். இப்போ பவர் பிளக்கில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் பிறகு நீங்கள் இந்த இன்புட்டில் வந்து உங்களோட இன்புட்டில் வந்து மாற்ற வேணும் HDMIக்கு. இது நான் மொனிட்டரில், அதை நீங்கள் டிவியில் செய்கிற நேரம் டிவியில் வந்து நீங்கள் இன்புட்டை மாற்ற வேணும். பின்பு டிவியிலையும் உங்களுக்கு காட்டுகின்றேன். இப்பொழுது கனெக்ட் பண்ணோன்னா ஃபயர் டிவி என்று வந்து போகின்றது. அதற்கு பின்பாக அடுத்த செட்டிங் வேற இருக்கின்றது, பார்ப்போம். இப்போ ஃபயர் டிவி ஸ்டார்ட் பண்ணுகின்றது. இப்போ ரிமோட்டை சர்ச் பண்ணுகின்றது என்று காட்டுகின்றது ரிமோட்டை. அப்போ ரிமோட்டில் ஹோம் பட்டனை அமர்த்தினா பிறகு press play pause button to start இருக்கின்றது. அதில் ப்ளே பவுஸ் பட்டனை நாங்கள் அமர்த்தினால் ஸ்டார்ட் பண்ணுகின்றது. இதில் எந்த மொழி என்று நாங்கள் செலக்ட் பண்ணலாம். இது அமெரிக்கா அதில் இருக்கிற அமெரிக்கா ஆங்கிலம் என்றால் ஆங்கிலம், இல்லையெண்டா வேறு மொழி என்று சொன்னால் வேறு மொழியை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணலாம். நான் இங்கிலீஷ் கனடாவை செலக்ட் பண்ணியிருக்கு. அதை வந்து செலக்ட் பண்ண பிறகு இதில் ஃபயர் ஸ்டிக்கை செட் பண்ணுறதுக்கு எப்படி ரெண்டு மெத்தட் தந்திருக்கின்றார்கள். ஒன்று, நாங்கள் இந்த ஆப்பை ஸ்கேன் பண்ணி இதை செட் பண்ணலாம் QR கோட்டை. இல்லைன்னா இந்த ரிமோட்டாலையும் செட் பண்ணலாம். நான் கூடுதலாக இந்த ரிமோட்டால் தான் செட் பண்ணுறேன்னா.
ரிமோட்டால் செட் பண்ணினா அதை கிளிக் பண்ணோன்னே முதலாவது உங்களோட வைஃபையை கனெக்ட் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து வைஃபையை வந்து கனெக்ட் பண்ணணுமென்று சொன்னால் ஒன்று பாஸ்வேர்ட் அடித்து கிளிக் ஒன்று பாஸ்வேர்டில் வந்து கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் பாஸ்வேர்டை டைப் பண்ணலாம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா WPS நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ரவுட்டரில் வந்து WPS பட்டனை அமர்த்தினா உடனே கனெக்ட் ஆகும். இப்போ WS பட்டனை வந்து நீங்கள் அமர்த்துறது இந்த, அதாவது எந்த மொடத்தில் அமர்த்தினீங்கன்னா 2 மினிட் ஓடும். அது அங்கே உடனடியாக கனெக்ட் ஆகும். இப்பொழுது கனெக்ட் பண்ணிட்டு உடனே கனெக்ட் பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து இப்போ அப்டேட்டை செக் பண்ணுது. இப்போ அப்டேட் அதில் இருந்தால் அதை அப்டேட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணும். அதற்கு பிறகுதான் அடுத்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி டிவைஸை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுண்டு நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இது ஃபுல்லாக 100% சென்று திருப்ப ரீஸ்டார்ட் பண்ணி வரும். இப்பொழுது 100% வந்து விட்டது. இப்போ அப்டேட் வந்து இன்ஸ்டால் பண்ண போகுது. முதல் டவுன்லோட் பண்ணினது இப்போ கூடுதலாக வந்து இது ரீஸ்டார்ட் பண்ணும் அப்டேட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணுவதற்கு. இப்போ டவுன்லோட் பண்ணி முடிய இப்போ ரீஸ்டார்ட் பண்ணி அப்டேட் பண்ணுகின்றது ஃபயர் ஸ்டிக். இப்பொழுது அப்டேட் பண்ணி ரீஸ்டார்ட் பண்ணி விட்டது. இப்போ ரீஸ்டார்ட் பண்ணி ஃபயர் ஸ்டிக் வந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது முறை அப்டேட் பண்ணுகின்றது. சில நேரங்களிலே வந்து ஒரு தடவைக்கு மேலே அப்டேட்களை செய்யும், சில நேரங்களில் ஒரு தடவை மட்டும் செய்யும். இப்பொழுது இரண்டாம் தடவையும் அப்டேட் பண்ணுகின்றது. பார்ப்போம் இப்பொழுது என்ன நடக்கப் போகின்றது என்று.
இப்பொழுது ஃபயர் ஸ்டிக்கில் வந்து அக்கவுண்ட் இருந்தால், உங்கள்கிட்ட ஏற்கனவே அமேசான் அக்கவுண்ட் இருந்தால் நீங்கள் சைன்இன் பண்ணலாம். இல்லை புது அக்கவுண்ட் கிரியேட் பண்ணி டிவைஸ் ஆக்டிவேட் பண்ணணும்னு சொன்னால் இதை கிளிக் பண்ண வேணும். அப்போ நாங்கள் இதில் போய் அமேசான் ஃப்ரீ அக்கவுண்ட்டை நாங்கள் கிளிக் பண்ணுவோம் இருந்தால் அதில் இதில் ஓகே, இதுதான் ரிமோட்லி ஓகே பட்டன். இது ரைட் ஏரோ, இது லெஃப்ட் ஏரோ, இது மேலே போகிறது, இது கீழே வாரதுக்கு பாவிக்கிறது. இந்த நடுப்பகுதி தான் ஓகே என்று சொல்கிறது. அப்போ உங்களுடைய கைத்தொலைபேசியில் வந்து இந்த அட்ரஸை உங்களோட ப்ரௌசரில் டைப் பண்ணிட்டு இந்த கோட்டை இது செய்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கு முதல் வந்து நீங்கள் அமேசான் அக்கவுண்ட் கிரியேட் பண்ண சொல்லி அவர்கள் கேட்பார்கள். அதை நான் உங்களுக்கு எப்படி என்று காண்பிக்கின்றேன். இல்லை என்று சொன்னால் நீங்கள் QR கோட்டையும் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அமேசான் அங்கே எழுதியே இருக்குன்னு create a free Amazon account, then verify your email address, then activation code will be entered automatically என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ நீங்கள் இந்த மெத்தட்டையும் பாவிக்கலாம் அல்லது இந்த மெத்தட்டையும் பாவிக்கலாம். உங்களுக்கு டைப் பண்ணுறது போன்றதுக்கு சிரமமாக இருந்தால் உங்களோட QR scan வந்து உங்களோட ஃபோட்டோ அல்லது கேமரா ஆப்பை உங்களோட ஃபோனில் உள்ளதை செலக்ட் பண்ணி இதை ஸ்கேன் பண்ணியும் இதை கண்டினியூ பண்ணலாம். அதை நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக காண்பிக்கின்றேன்.
இப்பொழுது வந்து உங்களுடைய ஃபோனில், அதாவது மொபைல் ஃபோனில் அல்லது கம்ப்யூட்டரில் போய் உங்களோட ப்ரௌசர் ஃபயர்ஸ்டிக் அல்லது கூகுள் குரோம் சஃபாரியில் மேலே URL type பண்ணுறதுல வந்து amazon.ca/quote and type பண்ணலாம், அல்லது amazon.com/quote, அல்லது உங்களோட நாடுகளில் இருக்கிற அந்த என்ன அமேசான் வெப்சைட்டோட /quote and type பண்ணி நீங்கள் ஒரு புது அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணலாம். உங்களுடைய மொபைல் ஃபோன் அல்லது நம்பர் அல்லது இமெயிலை பாவித்து ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண அவை ஒரு கோட்டை அனுப்பிவினும் அந்த கோட்டை போட்டு அக்கௌண்ட்டை நீங்கள் ஆக்டிவேட் பண்ண பிறகு நீங்கள் வந்து உங்களுடைய அமேசான் ஃபயர் ஸ்டிக்கு அந்த பேஜ் ஆக்டிவேஷனில் அந்த கீழே ஒரு கோட் இருந்தது, ஒரு கோட் டைப் பண்ணுறதுக்கு அந்த டிவைஸை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஃபயர் ஸ்டிக் இந்த டிவைஸை அந்த கோட்டை நீங்கள் இதில் போட்டு கண்டினியூ அமர்த்தினீங்கன்னா உங்களுடைய அட்ரஸை கேட்கும். அட்ரஸை விரும்பின அட்ரஸை நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்தா பிறகு உங்களோட டிவைஸ் ஃபயர் ஸ்டிக் டிவைஸ் வந்து ஆக்டிவ் ஆகிடும். ஆக்டிவ் ஆன பிறகு நீங்கள் வந்து உங்களுடைய உங்களோட ஃபயர் ஸ்டிக்கில் இப்படி வரும், welcome to உங்களோட பேரோட வந்து நீங்கள் கண்டினியூ அமர்த்தி உங்களோட வைஃபையை சேவ் பண்ண போகிறீங்கண்டா கேட்கும். நீங்கள் எஸ் நோ கொடுக்கலாம். அதுக்கு பின்பு உதாரணத்துக்கு பேரண்டல் கண்ட்ரோல் உங்களுக்கு வேணுமான்னு கேட்கும். அதை இல்லையென்று நீங்கள் கொடுக்க வேணும். இல்லையெண்டா ஒரே நிறைய தடவை பாஸ்வேர்ட் கேட்டு கொண்டிருக்கும். அதை நோ என்று கொடுத்து விட்டால் இலவாக இருக்கும். இப்படி சில ஆப்ஷன்கள் கேட்கும். எல்லாத்துக்குமே no thanks, no parental control என்று கொடுத்தா உங்களுக்கு வந்து ஃபயர் ஸ்டிக்கின்ற விண்டோ வரும். அதில் உங்களோட யூசரை நீங்கள் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணலாம். அப்படி இப்போ இந்த ஸ்க்ரீனுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் இதில் ஃபைண்ட், அதில் சர்க்கிள் அரோ இருக்குது, அதில் போய் நீங்கள் உங்களோட ஃபயர் ஸ்டிக்கின்ற ஆப்புகளை டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். இதே போன்று நீங்கள் வந்து ஃபயர் ஸ்டிக்கில் வந்து அன்னோன் ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் ஓனாக டெவலப் பண்ணி அல்லது இன்டர்நெட் எடுக்கிற ஆப்களையும் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொள்ளலாம். அதற்கான ஒரு வீடியோவை எனது சேனலில் நான் பதிவிட்டிருக்கின்றேன். அதை நீங்கள் சென்று பார்க்கலாம். எப்படி அன்னோன் ஆப்ஸ்களை வந்து ஆண்ட்ராய்டு அதாவது ஃபயர் ஸ்டிக் டிவைஸில் வந்து இன்ஸ்டால் பண்ணுவது என்று அதில் பதிவிட்டிருக்கின்றேன். சென்று பாருங்கள்.